பழனிமலை முருகனுக்கு தையில பூசம், அந்த பழனியாண்டி மலையை சுத்தி திருநீர் வாசம். பழனிமலை முருகனுக்கு தையில பூசம், அந்த பழனியாண்டி மலையை சுத்தி திருநீர் வாசம். மலையோரம் ஊருக்குள்ளே என்னங்க சத்தம், மலையோரம் ஊருக்குள்ளே என்னங்க சத்தம், நம்ம மாமதுர மேளத்தோட காவடியாட்டம், நம்ம மாமதுர மேளத்தோட காவடியாட்டம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
பழனிமலை முருகனுக்கு தையில பூசம், அந்த பழனியாண்டி மலையை சுத்தி திருநீர் வாசம். மலையோரம் ஊருக்குள்ளே என்னங்க சத்தம், நம்ம மாமதுர மேளத்தோட காவடியாட்டம்.